அன்பேவா சீரியல் முடிய போறதை பத்தியும் ஏன் இந்த சீரியல் முடிய போகுது, எப்போ முடிய போகுது அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்போ அந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட 1000 எபிசோட தாண்டி மிகப்பெரிய வெற்றி போட போயிட்டு இருக்கிற சீரியல் தான் அன்பேவா. இந்த சீரியல் இவ்வளவு பெரிய வெற்றி பெற வருண் பூமிகா ரொம்ப முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. ஆனா எப்போ பூமிகா இந்த சீரியலை விட்டு போனாங்களோ அப்போல இருந்து இந்த சீரியல் படிப்படியா டிஆர்பில குறைய ஸ்டார்ட் பண்ணி இப்போ ரொம்ப மோசமா ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இதை தொடர்ந்து இந்த சீரியல் இன்னும் ஒரு சில எபிசோடோட முடிக்க போறாங்க அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இந்த நிலையில இப்ப இதை பத்தி கண்மணி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அன்பேவா சீரியல் முடிய போறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த சீரியல் எனக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துச்சு. ஆனா எப்போ பூமிகா விலகி போனாங்களோ அப்போல இருந்து எனக்கு நிறைய நெகட்டிவ் தான் வந்துச்சு. ஆனா அவங்க விலகுனதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதே சமயத்துல பூமிகா மட்டும் விலகாம இருந்திருந்தா கண்டிப்பா சீரியல் இன்னும் பல எபிசோட தாண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாம எங்க சீரியலோட டிஆர்பி கம்மியா ஆனதுனாலையும் அடுத்தடுத்து சில புது சீரியல் வரப்போறதுனாலையும் அடுத்து ஒரு சில எபிசோடோட முடிக்க போறாங்க. எவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ண என்னோட ரசிகர்களுக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஸ்ரீ கோபிகா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அன்பேவா சீரியல் முடிய போறதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.